உளுந்து வடை செய்யலாம். நான் உளுந்து வந்து 4 மணி நேரம் கழுவி ஊற வச்சுருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துருக்கேன். இப்போ இதை மிக்சியில் மாவு அரைச்சிட்டு வந்துடலாம். பருப்பு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு 10 மிளகு போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு அரை வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இதில் ஒரு 6 வடை தான் வரும். நான் அந்தளவுக்கு தான் மாவு போட்டிருக்கேன். இதை நல்லா மொத்தமாக கலந்து விடுங்க. கலந்துட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வடை போட்டு எடுத்துடலாம். வடை போடலாம். மாவு எடுத்து கையில் வச்சு கொஞ்சம் தண்ணி தொட்டிங்கன்னா கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கும். ஹோல் ஒன்று போட்டு வடையை நல்லா திருப்பி விட்டுக்குங்க. வெந்த வடையெல்லாம் உளுந்து வடை வெந்துடுச்சுன்னா ரெடி. வந்து நல்லா வெந்துருச்சு. ரொம்ப ப்ரௌனாகவும் ஆகக்கூடாது. இந்த கலர் தான் மீடியமான கலர். இதுலேயே நீங்கள் வடையை எடுத்துடலாம். அதே மாதிரி வடை வெந்துடுச்சான்னு எப்படி கண்டுபிடிக்கலான்னா, அந்த பபிள்ஸ் வந்து குறைஞ்சிடணும். குறைஞ்சிடுச்சுன்னா உள்ளே இருக்க மாவு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ரொம்ப கிறிஸ்பியான மெதுவடை ரெடி ஆயிடுச்சு. உள்ளே புட்டு பார்த்தாலும் எல்லா மாவுமே நல்லா வெந்திருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.